மக்களவை தேர்தலினுடைய வெற்றிக்கு பிறகு காங்கிரசினுடைய எழுச்சி அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. குறிப்பாக ராகுல் அண்ட் பிரியங்கா காந்தியினுடைய பேச்சுகள், செயல்கள், வீடியோஸ் அப்படின்னு சோசியல் மீடியா முழுக்க ராகுல் அண்ட் பிரியங்காவை காங்கிரஸ் தொண்டர்களும் சரி இளைஞர்களும் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த வகையில் rahul gandhi செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் மக்கள் மத்தியில் ரொம்பவே அதிகமாக பேசப்படுது. மக்களுக்கான தலைவராக ராகுல் காந்தியை அவருடைய செயல்கள் உணர வைக்குது. குழந்தைகள் கிட்ட அவர் நடந்துக்கக்கூடிய விதம், சக ஊழியர்கள் கிட்ட, துப்புரவு பணியாளர்கள் கிட்ட, போராட்டக்காரர்கள் கிட்ட, விவசாயிகள் கிட்ட அப்படின்னு rahul gandhi ஒவ்வொருத்தர்கிட்டையும் நடந்துக்கக்கூடிய விதம் அப்படிங்கிறது சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர்கிட்ட வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த நிலையில நேத்து ரேபரேலி தொகுதியின் சார்பாக எம்பியாக rahul gandhi பதவி ஏற்றுக்கிட்டாரு. அங்க நடந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கூட ராகுல் காந்தியை மறுபடியும் சோசியல் மீடியால ட்ரெண்டிங் ஆக்கியிருக்கு. அந்த வகையில நேத்து எம்பியாக பதவி ஏற்றுக்கொண்ட rahul gandhi அந்த உறுதிமொழி எல்லாமே முடிஞ்சதுக்கு பிறகு தற்காலிக சபாநாயகராக இருந்த மக்தப் அவர்கிட்ட போய் வாழ்த்துக்களை வாங்கிக்கிறாரு. அவருக்கு போய் கை குலுக்கி நன்றி சொல்லி அங்கிருந்து கிளம்புறாரு. அதற்கு பிறகு ஒரு செகண்ட் போயிட்டு மறுபடியும் வந்து அந்த சபாநாயகர் பக்கத்துல இருந்த ஒரு சாதாரண ஊழியருக்கு கை கொடுத்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த விஷயத்த காங்கிரஸ் தொண்டர்கள் மட்டும் இல்லாம இளைஞர்களும் சமூக வலைதளத்துல ரொம்பவே ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு மக்களவையில சபாநாயகர் தேர்தல் நடந்துச்சு. இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையாக சபாநாயகருக்கு தேர்தல் நடந்தது. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக om birla வந்தாரு. அதே மாதிரி இந்த பக்கம் பிரதான எதிர்க்கட்சியாக உருவெடுத்திருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியின் சார்பாக கே சுரேஷ் வேட்பாளராக களமிறக்கப்பட்டாரு. ஸோ இந்த முறை சபாநாயகர் பதவியை எப்படியாவது தக்க வச்சுக்கணும் அப்படின்னு தேசிய ஜனநாயக கூட்டணி, குறிப்பாக மோடி தலைமையிலான பாஜக ரொம்பவே தீவிரமாக செயல்பட்டு இருந்தாங்க. om birla அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லவே தேவையில்லை. எதிர்கட்சியினரை எப்படியெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்களுடைய வாய்ஸை எப்படி நசுக்கிறது, ஆளும் தரப்பில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் மீதான குற்றச்சாட்டை எப்படியெல்லாம் தவிர்க்கிறது அப்படிங்கிற மாதிரி அவருக்கு அந்த விஷயத்துல நிறைய அனுபவம் இருக்கிறதா எதிர்கட்சிகள் எப்பவுமே குற்றம் சாட்டிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே ஒரு முறை சபாநாயகரா, 2 முறை சபாநாயகரா இருந்திருக்கிறதுனால om birla தான் இந்த முறையும் தேர்வு செய்யப்படுவார் அப்படின்லாம் பேசப்பட்டது. ஆனா பிரதான எதிர்கட்சியா உருவெடுத்திருக்கக்கூடிய இந்த முறை எதிர்கட்சி தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ராகுல் அதற்கு அனுமதியை கொடுக்கலன்னே சொல்லலாம். ஏன்னா 240 இடங்கள் மட்டுமே இருக்கிற பாஜக தனிப்பெரும்பான்மை இல்லாததுனால கூட்டணி கட்சிகளோட பேச்சை கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதே போல தனி பெரும்பான்மையோட இந்தியா கூட்டணி வலுவான எதிர்கட்சியா அங்க போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவராக எல்லோரும் கொண்டாடக்கூடிய ராகுல் இருக்காங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா காங்கிரஸுடைய முகமாக இருக்கக்கூடிய பிரியங்கா காந்தியும் வயநாடு தொகுதியில கண்டெஸ்ட் பண்ணி அவங்களும் எம்பியா தேர்வு செய்ய அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதா தான் சொல்லப்படுது. இந்த நிலையில சபாநாயகருக்காக தங்களோட சைட்ல இருந்து கேரளாவை சேர்ந்த கே சுரேஷ் அப்படிங்கிறவங்கள இந்தியா கூட்டணி நிறுத்தி இருந்தாங்க. ஆனாலும் பெரும்பான்மையின் அடிப்படையில, வாக்குகள் அடிப்படையில, குரல் வாக்குகளின் அடிப்படையிலையும் om birla தான் வந்து தலைவராக சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அப்பவுமே rahul gandhi ரொம்பவே சிரிச்ச முகத்தோட ஒரு வார்ம் வெல்கமிங்கா அவருக்கு போய் வாழ்த்து சொன்னதாக இருக்கட்டும், ஒரு எதிர்கட்சி தலைவராக அவரை அங்க கொண்டு போய் விட்ட மோடியும் rahul gandhi ரெண்டு பேரும் அவரை சபாநாயகர் இருக்கைக்கு அழைத்துட்டு செல்றாங்க. அங்க போனதுமே அவருக்கு வாழ்த்து சொல்லி நிறைய விஷயங்களையும் rahul gandhi சொல்றாரு. ஸோ அவர் இதை தான் சொல்லியிருப்பாரு அப்படின்னு காங்கிரஸ் தொண்டர்கள் ரொம்பவே ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க சமூக வலைத்தளத்தை.